வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வழங்கியிருக்கிறோம். இப்போ வந்து வேர்ல்டு கப் நடந்துன்னு இருக்குது. T20 World Cup finals வந்து நடந்துன்னு இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இந்த மேட்ச்சு 29 ஜூன் 2024 சனிக்கிழமை அன்னைக்கு 8 மணி நைட்டு, அங்கே வந்து 10 மணி 30 நிமிஷம் காலையில் கிங்ஸ்டன் ஓவல் அப்படின்ற ஸ்டேடியத்தில் பிரிட்ஜ் டவுன் அப்படின்ற இடத்துல பார்படாஸ் அப்படின்ற இடத்துல வந்து நடக்குது. லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 லக்னம் வருது. சிம்மம், கன்னி, துலாம் இந்த 3 லக்னம் வருது. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம் 2வது பாதம், மீன ராசி இதுக்குள்ளே அடங்குது. சரி, விஷயத்துக்கு வருவோம். சவுத் ஆப்பிரிக்கன் டீமில் இன்னைக்கு விளையாடக்கூடிய 11 பேர் யார் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Reeza Hendricks, Quinton de Kock, Aiden Markram, Heinrich Klaasen, David Miller, Tristan Stubbs, Marco Jansen, Keshav Maharaj, Kagiso Rabada, Anrich Nortje, Tabraiz Shamsi. இவங்களாம் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்காக விளையாடக்கூடிய 11 பேர். ஆஸ் யூஷுவல் இருக்கக்கூடிய அதே பிளேயிங் 11ஆக தான் இருக்கும். இந்திய அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பண்ட், சூரியகுமார் யாதவ், எஸ் டூபே, ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஹர்ஷ்தீப் சிங்கு, ஜஸ்பிரீத் பும்ரா. இவங்களாம் வந்து தான் வந்து இந்திய அணியில் விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸில் 11 பேர். சரி, யார் யார் வந்து நல்லா விளையாடுவாங்க இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Reeza Hendricks, Heinrich Klaasen, Marco Jansen, Kagiso Rabada, Tabraiz Shamsi, then இந்த ஏடம் மார்கன் அவரை கூட நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இவங்க வந்து மேட்சை திருப்பக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரிச் கிளாசன், மார்க்கோ ஜென்சன் இந்த 2 பேர் வந்து ஒரு முக்கியமான பிளேயராக இருப்பாங்க இன்றைக்கி. இந்த ஃபஸ்ட்டு ஒரு 6 ஓவர் வந்து இந்திய அணி பேட்டிங் பிடிக்கும்போது ஒரு குரூஷியலாக இருக்கும். இந்திய அணியில் அதே பற்றி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா இந்த 6 பேர். ஆப்ஷனல் பேராக அந்த நம்ம விராட் கோலி கூட கிடையாது, ரிஷப் பண்ட் அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ரொம்ப முக்கியமான பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹர்திக் பாண்டியா அவர்கள் வந்து ரொம்ப முக்கியமான பிளேயராக இருப்பார். இங்கே இந்த மேன் ஆஃப் the match இல்லை கேப்டன் வைஸ் கேப்டன் அந்த வகையில் வந்து யார் இன்றைக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரிச் கிளாசன் அப்படின்னா மார்க்கோ ஜென்சன் அவங்க தான் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சவுத் ஆப்பிரிக்கன் டீம் வின் பண்ணால், இந்திய அணி வின் பண்ணால் ஹர்திக் பாண்டியா அப்படின்னா அக்ஷர் பட்டேல் 2 பேர் யாராச்சும் ஒருத்தவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நீங்கள் இந்த ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு குரூஷியலான பிளேயர். மேபி இன்னைக்கு வின் பண்ணால் பிளேயர் ஆஃப் the series அவர் தான் வந்து வாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம் எல்லாரும். ஏன்னா அந்த சீரீஸ் ஃபுல்லாகவே நல்லா பண்ண ஒரு பங்களிப்பு வந்து யாரை சேரும்னா ஹர்திக் பாண்டியா அவர்களை தான் வந்து சேருமே. இன்றைக்கும் அவரோட பங்களிப்பு மிகவும் முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த 4 பேரை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். குறிப்பாக Heinrich Klaasen, Hardik Pandya, Marco Jansen இவங்களாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸான பிளேயராக இருப்பாங்க. மேட்ச் ஒன்று ஆஸ் யூஷுவல் நம்ம எதிர்பார்க்குற டீம் நம்ம இந்திய அணியா இல்லை சவுத் ஆஃப்ரிக்காவா இன்னுமே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. நான் அதை பற்றி நல்ல ஒரு இது பண்ணிவிட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை தரேன். இது வரைக்கும் பார்க்கும்போது இவங்க தான் வந்து முக்கியமான பிளேயர்ஸ் அப்படின்ற மாதிரி தெரியுது. சரி, நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிற பாருங்கள், best players Reeza Hendricks, Heinrich Klaasen, Marco Jansen, Kagiso Rabada, Tabraiz Shamsi, இந்த 5 பேர். இந்திய அணியில் ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரித் பும்ரா. இந்த பக்கம் 6 பேர். ஒரு ஆப்ஷனல் பிளேயர் யாராவது சொல்லியிருக்கேன்னா எய்டன் மார்க்ரம், இந்த பக்கம் ரிஷப் பண்ட் அவர்களை வந்து நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். இதே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சாலும் சரி, செகண்ட் பேட்டிங் பிடிச்சாலும் சரி, ஃபஸ்ட்டு 6 ஓவர் தான் குரூஷியல். அங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்க்கணும் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த கேப்டன் வைஸ் பார்க்கும்போது இந்த Klaasen, Marco Jansen, Hardik Pandya, Axar Patel, Rohit Sharma கூட இன்றைக்கி ஒரு குரூஷியலான பிளேயராக இருப்பாங்க. மற்றபடி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் இன் அண்ட் அவுட் அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னுமே வந்து நம்ம சொல்லிடலாம் எல்லாருமே இந்தியா தான் வின் பண்ணணும், இந்தியா தான் வின் பண்ணணும்னு. பட் இன்னைக்கு என்ன நடக்கும்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மழை பெஞ்சு கொஞ்சம் அப்படி இப்படி மாறும்போது கொஞ்சம் கிரக நிலைகள்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்கு நண்பர்களே. எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் டெலகிராம் சேனலில் தரேன். டெலகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.